அதே கதை அப்படி அலைஞ்சு கபடுங்க, அதை எடுங்க, மணி சுத்திக்கிட்டே இருக்கணும்.
இல்ல உன் ஆளு படம் கட்டுல போறான்.
ஏ கருவச்சி, அதுல இருக்கிறது அதுல இருக்கிறது எத்தனை வந்து பைப் அங்க பாரு, பெட்ரோல் கையில வச்சிருக்க, எல்லாம் எங்கிட்டு போய் நிக்கணும்.
ஏழு ஆமா விளாட்டா
மாப்பிள்ள நீ ஊத்து மாப்பிள்ள ஊத்துறா.
என்ன துணி
இல்ல
ஓடியாங்க பண்டி. என்ன துணிய எதை எடுத்துட்டு வந்திருக்கு பேரு? இல்ல ஆமா, இல்ல ஆமா, நாங்க வாங்குற பார்சலங்க. ஏய்
வாங்க எடுத்துட்டு
முந்திரிக்கு நான் ஒரு கொட்டையா போடுவோம் நாங்க.
தாரணா இர கரண்டி எடுத்துட்டு வா.
இந்தியா கரண்டி எங்க இருக்கு? இந்த இருக்கு.
ஏய் நெய் நெய் எடுத்துட்டு வா.
ஏய் நெய் அந்த தானே இருக்கு. இல்ல சாணிக்குள்ளே விழுந்துட்டு.
கழுவிட்டு வர
ஏய் சாணி இது என்ன மோ மோளை தான் செஞ்சிருக்கு, அதுல சாணி கிடையாது. எல்லாம் கோமியம் நல்லதுதான். அவன் மெடிசனுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். தீ எரியுதா உள்ள?
மணி பேல்றது மெடிசன் சொல்ற.
அதெல்லாம் நாங்க போட மாட்டோம், பாய்சனு.
கான்செப்ட கேள்ல.
அவன் வேலைக்காரன் மூலக்காரன். உனக்கு நேரத்தை வச்சுக்கிறேன். வேலையை பத்தி நீ பேசவே கூடாது.
அவ்வளவுதான், பொங்குது பொங்குது, அவ்வளவுதான்.
அப்படியே சிவ சிவ அதை கொண்டு
கரண்ட் இந்த இருக்கியா? அவ்வளவுதான் அவ்வளவுதான். செத்துக்காண்டு இருக்கு பத்தியா?
இல்ல இரு, இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இந்த நான் சொன்னதுக்கு
ஏ பால் எது போட்டு? பால் இப்போ போடக்கூடாது.
அதான் நானும் சொன்னேன்.
கையில வச்சுட்டு உனக்கு அதுக்கு வேற ஒன்பது
பால் பால் அங்கதானே இருக்கு, அங்கே பத்து கிலோமீட்டர்லயே இருக்கு.
உனக்கு நாற்பது கிலோமீட்டர் பத்து இல்ல.
இது யாரோட வேஸ்ட்?
வாழ்க்கையில பேய் ஊழ விடுது அங்கே பொங்க. இதுக்கு
அங்க நிக்காத, அங்க வீடியோ வராது. அந்தோனியார் போட் லைன்ல பால
லேட்டஸ்ட் என்ன லேட்டஸ்ட்?
என்ன
நான் ஒன்னா அப்படியே எடுத்துட்டு தின்னுட்டு இருக்கேன்.
இந்தா இங்க வந்துட்டு இருக்கு.
இல்ல
என்னவா என்னன்னு இங்க பார்த்து கேட்க
எப்பா ஒண்ணுதான்ப்பா.
இல்ல பிரிச்சு இல்ல
கூடாது, நாங்க
கொண்டா இதை.
பிரிச்சு வைக்க சொல்ல
கேட்போம் என்னன்னு.
நீ அவனுக்கு கூட பேசிட்டு வா போ.
இந்த இதை நவுட்டிங்க பாரு.
புரியுதா? அடுப்பு உள்ள தள்ளிவியா?
அப்படியே விடு.
இல்ல எடுக்கதான் நானும் செய்றேன்.
பால் பாக்கெட்
ஏ பங்கு, ஏ பங்கு, ஏ பங்கு.
பால் தானே இந்த வருது பாரியா? எத்தனை பால்? பாலா கொண்டு
மணி வந்துட்டு சொல்லு.
ஏ பால் வந்தா எங்க வச்சிருக்கான் பாரு.
மணி
பணியார இடம்.
ஆ நீ கேட்டா தருவேன்றான்.
இல்ல அடுத்து அடுத்து நீ ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
பாலை கொடுங்களே. பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கீங்களா எங்க தலைவரை வச்சு? ஊத்தி விட்டவா?
ஒரு பத்து பழம்
அப்படியே நெய்ய ஊத்து.
உள்ள வங்கி
இடிப்புல பாத்தீரோ கரெக்டா பண்றாரே. ஏலே பாரு, எங்க அல்வா டேஸ்ட் மட்டும் பாரு. நெய் இருந்து வலிச்சு வலிச்சுதான் ஒண்ணுக்கு இருந்தா ஊத்தணும்.
இப்பவே மாப்பிள்ள நெருப்ப சட்டையை
அப்படியே இதாயிரும்.
சொல்றாரு.
என்ன செய்யறோம்? இங்கெல்லாம் நீங்களாம் வரவே கூடாது.
இல்ல என்ன மேகின்றீங்க?
ஆமா நூடுல்ஸ்.
சரி, இல்ல இல்ல, நீங்க கிண்டதுக்கு நாங்க கிண்டதுக்கு நிறைய இருக்குது. வேலை முடியிற வரைக்கும் இந்த பக்கம் வரக்கூடாது, கிளம்பு.
நான் வருவேன். ஆமா
என்ன ஏக்கந்திக்கிறீ? நாங்க தண்ணியா போற, நீங்க ஏக்கந்திக்கிறீ? ஏய் ஏய்
ஏடா அவன் ஏன் அழுதானா? அவன் ஏன் அழுதானா?
அடுப்பு பத்த வச்சுக்க.
எங்க வச்சது பாதி வச்சது அங்க. என்ன மாத்த முடியாது எங்களை.
என்ன
கிண்டுனது பத்துனது எல்லாம் அங்க. அவ்வளவுதான். நம்ம தான் ஜெயிச்சோம். விடும்.
இல்ல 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 வம்மால சொல்லுங்களே, மொத்தம் வேற பிளான் மாத்திரம்.
போட்டினா போட்டி மாதிரி இருக்கணும். சொல்லுங்க, நாங்க வந்து வச்சு தருவோம்.
உங்க பால் பொங்குது.
பால் பொங்குதா? ஏ பொங்கலை வச்சிரு. அங்க பாதம் கலர் லைட்டு. ஐயா நம்மளுக்கு ஆகுதோ? ஏ இது என்னது கருப்பு ஒண்ணு ஒண்ணு உள்ள கிடக்கு. ஏ முந்திரி பண்ணுமா இப்படி? முந்திரி பண்ணுமா இப்படி?
நல்லா கிண்டு, நல்லா
சொன்ன இருக்கும் நீங்க வச்சிருக்கிறதுல அதான் தந்துட்டீங்க போல.
ஆமா இருக்கா தா.
ஓடுறாரு பாரு, ஓடுறாரு பாரு. ஏல எங்க ஆளுக்கு பூஸ்ட் ஏறிட்டு இப்போ பாருல. அல்வாவா கக்கா வாரே. பாதம் தானே செஞ்சோம் நம்ம. இந்த இருக்கு, இந்த வந்துட்டு வடிகட்டுன்னு நிற்போம்.
இந்த பாலை ஊத்துக்காத ஏக்க வச்சுட்டு இருக்கீங்க.
நாங்க என்னனாலும் செய்வோம். அங்க பாரு என்ன உங்க வேலையை நீங்க பாருங்க,
பாலை குடி.
பாலை சீனி போட்டு குடிக்க போகுது.
புரியுதா?
ஆமா,
எங்களுக்கு தெரியும் நாங்க என்னனாலும் செய்வோம். அங்க போய் பாருங்க சொல்லும்.
இல்ல இல்ல, கேரட் அதிகமா வாங்கினது நாங்க. சத்தம் இல்லாம திருட்டுத்தனமா ஊத்திட்டு
பாரு பாம்பு போடுறான், பெட்ரோல் பம்ப் அடிச்சான், பெட்ரோல் பம்ப் அடிச்சான்.
ஏதாவது
இப்போ வந்து கிண்டிட்டு இருக்கோம். கிண்டி பிடிச்சிட்டு இது அல்வாவா வருதோ
தயவு செஞ்சு உனக்கு நான் ஐம்பது ரூபா தரேன், இந்த உனக்கு கொண்டு போய்.
அல்வாவா வருதோ இல்ல வந்து பாதாம் பாலம் வருதோன்னு தெரியல. என்ன பாதாம் பால் கலர்ல தான் இருக்கு. என்ன மேகி
அது மேகிதா?
ரைட் ரைட் பா பா, ஒரே ஒரு நிமிஷம். இல்ல இல்ல, இதை வெளியே எடுத்து போய் டேஸ்ட் கொடுப்போம்.
அவ்வளவுதான் மேகி. அங்க பாரு. ஆஹ்
கடைசி வரைக்கும் இதான் போல் இருக்குது.
இல்ல கொண்டு போறக்கு இல்ல தெரியாம கேக்கா, கொண்டு போறக்கு இப்படியே தூக்கி குடிப்பீங்களோ?
நான் பாத்துக்கிறேன், உங்களுக்கு ஏன் பிரச்சனை?
மணி எப்படி கொண்டு போட்டு கவர் இருக்காதா? இந்த உள்ள மட்டும் கொண்டு போவோம் இல்லையா? ஏட எடுத்து விட்டுறாத.
பாலம் இல்ல என்னைய பாலம் கறக்கிற சொல்லி நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
ஒன்னு ரெண்டு கருகி இருக்கு, அதுவும் போயிடுச்சு. பாரு
இல்ல போ போ, அந்த பக்கம் போ.
தின்னுகிட்டு இருக்க, மாத்திட்டு இருக்கிறே.
இப்படி கையில தானே வச்சிருந்தான் அவன்.
ஆஹ்
கையில காசு இதுக்கு தான் சாப்பிடுற பொருளை காண்டா வருது.
பாரு
அப்ப கூட கையில தூக்க மாட்டான் பாருடா.
அங்க எத்தனை மண்ணு விழுந்தது தெரியுமா?
அது எங்க கையில எங்க ஆள் கையில எடுத்து வச்சுட்டான்.
இரு சொல்றா கேளு. விடு அவ்வளவுதான். இது என்னது இது? இங்க பாரு மண்ணு விழுமா என்ன சொல்றாங்க போயிரு பின்னாடி போயிரு.
நான் சொல்றேன்ல, பேசாம மேகி பாக்கெட் வந்து கிண்டி இருக்கலாம் இந்த நேரத்துக்கு.
ஏ பால் ஊத்தியா?
ஏய் முந்திரிய போடுறா.
வத்திட்டியா பாலு?
டேய் போடுறா போடுறா நீ.
ஏ வர வேண்டாமா?
இல்ல செய் தெரியாம ஒழுங்கா செய், இல்லைங்க அல்ல அவன் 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 பால் பாக்கெட் தூக்கிட்டு
ஏ வர வேண்டாமா? எடுக்க வேண்டாமா கேமரா? எங்க கருகுதியா? பாலை ஊத்தியா?
அடிச்சு ஊத்து.
போடாங்கடி.
ஏ மண்ணா இருக்கே, அதான் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன் இருக்கேன்.
வாய்க்குள்ள போட்டுக்கிட்டு இருக்கான்.
எப்படி வேஸ்ட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு.
ஏ வையா,
இல்ல ஆற விட்டு ஆற விட்டு வச்சே பாரு.
அல்வா கிட்டத்தட்ட ரெடி ஆயிட்டு நெருங்கிட்டு, அல்வா கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தான்
விடு விடு.
முடிஞ்சிட்டு.
அப்படி கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும்.
கிண்டிக்கிட்டு தான் இருக்கணும்.
நேரம் நானே சேம் போல.
ஏன் இந்த பால் இதே போனியா கீழே வையா,
இல்ல
நம்மள முந்திரி வச்சோன்னு முதல்ல முந்திரி வச்சுக்கிறான் பாரு அவன்.
கையில உப்பா இருக்கு. சீனி போட்டீரா?
தெரியுது இல்ல?
அங்க பாரு, தின்ன அங்க சீனி போடல. இப்பதான் எனக்கு இரு இரியா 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 வாரியா.
அத குர்ரா சீனி மறுபடியும் பால் ஊத்துண்டா.
ஆடு சூப்பர்.
இல்ல
இங்க லைட்டா என்ன லைட்டா சீனி மட்டும் எடு.
சீனி.
அடுத்த சீனி அல்வா ரெடி.